தமிழின் அடையாளம், தமிழ்நாட்டின் அடையாளம் சேர சோழ பாண்டியர்கள். உலகாண்ட பெருமையை தமிழர்களுக்கு ஈட்டி தந்த ஒப்பில்லாத மூவேந்தர்கள். வில்லம்பு, புலி, மீன்கள் இவர்களது சிம்மாசன வரலாறு சொல்லும் சின்னங்கள். 1000 யானைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் நெஞ்சுரம். அமைதி காற்றை மக்கள் சுவாசிக்க குருதி காற்றை வீசச் செய்த வீரம். மூவேந்தர்களில் மிக முக்கியமான சோழர்கள். சோழர்களில் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த ராசராச சோழன். விடும் மூச்சு காற்றில் கூட சோழன் வாசமடிக்கும். அப்பேற்பட்ட சோழர்கள் இப்போது எங்கே? பொன்னியின் செல்வன் ராசராச சோழனின் உண்மையான சமாதி எது? தமிழ் மொழியை வைத்து பெருவுடையார் கோயில் கட்டப்பட்டது எப்படி? சோழர்களின் எதிரியான பாண்டியர்கள் எப்பேற்பட்டவர்கள்? சிவனுக்கும் பாண்டியர்களுக்கும் என்ன தொடர்பு? வீரம் முறுக்கேறிய ரணதீரன் கோச்சடையான் யார்? குமரிக்கண்டம் அழிந்தது எப்படி? சோழ சாம்ராஜ்யம் சரிந்தது எப்படி? சீனர்களுக்கும் ஜப்பானியர்களுக்கும் தமிழ் மீது ஏன் அவ்வளவு ஆசை? போதிதர்மர் என்ற மனிதர் கடவுளானது ஏன்? ராவணன் என்ற மன்னர் உண்மையிலேயே வாழ்ந்தாரா? சித்தர்களும் வேற்றுகிரகவாசிகளும் பேரரசர்களை சந்தித்தது உண்மையா? ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் சொல்லும் சேதி என்ன? இந்த 13 கேள்விகளுக்கும் விடை தேடி நாம் தஞ்சையில் தஞ்சம் புகலாம். ஆய்வுக்காக தம் வாழ்க்கையையே அர்ப்பணித்த முனைவர் தெய்வநாயகத்துடன் ஒரு நெடுந்தூர பயணம். இது தமிழின் தமிழரின் இழந்த பெருமைகளை மீட்டெடுக்கும் ஓர் அறம் சார்ந்த முயற்சி. அந்த காலகட்டத்திற்கே சென்று பயணிப்போம். பயணத்திற்கு தயாராகுங்கள். தேடல்.
நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
ஒரு கோயில் ரெண்டு கோயில்னா பரவாயில்ல, பெரும்பாலான கோயில்கள்ல யாழின்ற சிலை மட்டும் எப்படி ஒரே மாதிரி வடிக்கப்பட்டிருக்கு? இந்த குழப்பத்துக்கு பதில் இப்ப வரைக்கும் கிடைக்கவே இல்லை. இது தற்செயலானும் தெரியல, இல்ல சிற்பிகளோட ஒருங்கிணைந்த வேலையானும் புரியல. யாழி அப்படின்ற ஒரு உயிரினம் உண்மையிலேயே வாழ்ந்ததா இல்லைன்னா கற்பனையா? இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாத பல கேள்விகள்ல எதுவோ ஒண்ணு. பாண்டியர்கள் ஆட்சி பண்ண நிலங்கள்ல மட்டும்தான் இந்த யாழி சார்ந்த சிலைகள் இருக்கா? அவங்க ஆட்சிக்குட்பட்ட கோயில்கள்ல மட்டும்தான் யாழி சிலைகள் உருவாக்கப்பட்டிருக்கா என்ன?
இந்த யாளி என்பதை முதல்ல ஒரு மங்கள வடிவமாக தமிழர்கள் கருதினார்கள். இது சோழ நாட்டில், பாண்டிய நாட்டில், பல்லவ நாட்டில், அதுபோல் பழுவேட்டரையர்கள் இடத்துல நீங்கள் கீழப்பழுவூர் மேலப்பழுவூர் போனீங்கன்னாக்கா மேலப்பழுவூரில் இருக்கக்கூடிய அவனி கந்தர்ப்ப ஈஸ்வரம்லாம் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா யாழிகள், துதிக்கை உடைய யாழிகள் அந்த தூண்களில் அவன் செதுக்கி காட்டியிருப்பான், முந்து வடிவங்கள். அப்போ இம்பீரியல் சோழா என்கின்ற சோழ பேரரசுக்கு முந்து வடிவங்களாக கூட இருக்கக்கூடிய கட்டுமானங்களில் இந்த யாளி இடம்பெறுது. அந்த யாளி என்பது ஒரு மங்கள சின்னமாக கருதப்பட்டிருக்கு. அதை அவர்கள் வைத்து கொண்டிருக்க இதில் சேர சோழ பாண்டியர்கள் என்ற வேறுபாடே கிடையாது. இப்போ சோழ நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தஞ்சாவூரில் பெரிய கோயிலில் அதிஷ்டான பகுதி முழுக்க யாளி வருது. அதே போல் கங்கையோட சோழபுரத்தில் இருக்க ஐராவதீஸ்வரர் கோயில் இருக்க தாராசுரம், நீங்கள் எந்த கோயிலுக்கு போனீங்கன்னாலும் யாளி இருக்கும். அந்த யாளியில் எத்தனையோ விதம் விதமான யாளிகள் இருக்குது. அதனால் இதுக்குள்ளார பாண்டிய நாட்டுக்கு மட்டும் பொருத்தக்கூடாது. பாண்டிய நாட்டுடைய அந்த யாளி படைப்பு என்பதும் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய யாளி படைப்புகள் அந்த மண்டபத்தில் இருக்க பெருந்தூண்களில் அது நின்ற வடிவத்திலேயும் அமர்ந்த வடிவத்திலேயும் குறு வடிவத்திலேயும் பெரு வடிவத்திலேயுமாக பல்வேறு விதங்களில் கற்பனையால் உருவாக்கம் பெற்றன என்று சொல்வதை விட அன்று இருந்த நம்முடைய முன்னோர்கள் வழி வழி செய்தியாக வந்தத கருத்தாக்கத்தின் அடிப்படையில் அந்த யாளிகளை படைத்திருக்கிறார்கள். இருந்து மறைந்து ஒழிந்த ஒரு விலங்கினத்தினுடைய வடிவத்தை பற்றி ஒரு கருத்தாக்கம் வழி வழியாக குடும்பம் குடும்பமாக தலைமுறை தலைமுறையாக கடத்தி வரப்பட்டிருக்கிறது. இது போன்ற புதை வடிவ விலங்கினங்கள் குறித்த பல சிந்தனைகளை நம்முடைய நண்பர் சந்திரசேகரன் என்ற வல்லுனர் அந்த துறையில் நிரம்ப ஈடுபாட்டோடு கண்டறிந்து உரிய முறையில் அரசினருக்கு தெரிவித்து அந்த அரசினர்கள் அரசு அலுவலர்கள் அங்கே வந்து அரியலூர் பகுதியில் கிடைத்த அந்த புதை வடிவ சான்றுகளை கல் படிமங்களை எல்லாம் சேகரித்து ஒரு அருங்காட்சியகம் வாரணவாசி என்ற ஊரில், அரியலூருக்கு முன்னாடி வாரணவாசி என்ற ஊரில் ஒரு தமிழக அரசினுடைய அருங்காட்சியகத்தில் இடம்படுத்தி இருக்கிறாங்க. நீங்கள் போய் பார்க்கலாம். இதுக்கு மேல் விளக்கமாக நான் சொல்லணும் அப்படின்னாக்க நம்மவர்கள் அதை பற்றி ஒரு சரியான ஒரு புரிதலோடு அவர்கள் தேடவே இல்லை. இந்த ஃபாசில் ஸ்டடி என்பது தமிழகத்தில் ரொம்ப கம்மியாக இருக்குது. அது ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொன்று, இந்த மொம்மாத் அப்படின்னு சொல்லுவாங்க, யானையில் ஒரு முன் வடிவம். இன்றைய யானைகளுக்கு ஒரு மூதாதையர் வடிவம் ஒன்று இருந்துச்சு இல்லை, அது வந்து பனிக்காலம் என்கின்ற ஊழிக்காலத்தில் அது வாழ்ந்ததாக பொதுவான ஒரு கருத்தாக்கம் அறிவியலாளர்கள்ட்ட இருக்குது, விலங்கின ஆய்வாளர்கள்டையும் இருக்குது. அந்த ஜுவாலஜிஸ்ட் அதை சொல்கிறதுக்கு இப்போ சைனாவிலையும் உறைபனிக்கு கீழே அது போன்ற அந்த எலும்புக்கூடுகள் கண்டறியப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்கிறப்ப, இந்தியாவில் பழம்பெரும் நாடுன்னு சொல்லக்கூடிய இந்தியாவில் அது எவ்வளவு அதிகமாக இருந்திருக்கணும். இந்த யாளி என்ற ஒரு சிந்தனை என்பது இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது, வேறு நாடுகளில் கிடையாது. விலங்குகளை அப்படி அப்படியே காட்டுவான ஒழிய ஒரு கற்பனை வடிவாக்கத்தில் நாம் சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம், அது போன்ற வடிவத்தை அவர்கள் கொள்ளவே இல்லை. ஆனால் தமிழகத்தில், அதுவும் இந்தியாவில் இது போன்ற கற்பனை வடிவாக்கங்கள் என்று நாம் சொல்லி கொண்டிருந்த இந்த extinct variety of the animals, மறைந்து போன, மறைந்து ஒழிந்து கல் படிமங்களாக மாறி இருக்கக்கூடிய விலங்கினங்கள் இங்கே நிரம்ப உண்டு. சரியான தேடுதலும் புலப்பாடுகளும் இல்லை. ஒன்று, அகழாய்வுகளுக்கே நாம் இப்பொழுதுதான் முறையாக ஆட்பட்டு இருக்கிறோம். தொல்லியல் சுவடுகளுக்கே 2000 வருஷம் 5000 வருஷத்துக்கே இப்போ தான் முயற்சி பண்ணுறோம். அதுன்னா 500 லட்சம் 650 லட்சம். உங்களுக்கு தெரியுமா? 650 லட்சம் ஆண்டுகள் பழமை உடைய ஒரு சுருள் நத்தை வடிவம் இவ்வளோ பெருசு இருக்குது, ஒரு 2 மீட்டர் அகலம், அவ்வளோ பெரிய கல் படிவம் இன்றைக்கு அரசு அருங்காட்சியகத்தில் இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும்? நிலவியல் வல்லுநர்களுக்கே தெரியாது பல பேருக்கு. திருச்சியில் அந்த பெரிய கடை தெருவில் ராணி மங்கம்மாள் அந்த அரண்மனையில் தமிழக அரசு அருங்காட்சியகத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இவ்வளோ பெரிய சுருள் நத்தை வடிவம் இவ்வளோ பெருசு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வந்து சிறுவாச்சூர் மதுரை காளியம்மன் கோயிலை சாமி வழிபாட்டுக்கு போனப்போ ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி கூட அங்கிருந்த அந்த குறவர் இனத்து மக்கள் நம்மக்கிட்ட வந்து நரிக்கொம்பு வாங்கிக்கிங்கன்னு ஒரு பொருளை காட்டுவாங்க. நரியாவது கொம்பாவது நரிக்கு எதிராக கொம்புன்னு நம்ம ஏளனம் செஞ்சுட்டு வந்தோம். ஆனால் அதை வாங்கி பார்த்த பொழுது தான் தெரிந்தது, அது சற்றேறத்தாழ ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தி வாழ்ந்த ஒரு கடல் வாழ் உயிரினம். கடலில் வாழ்ந்த ஒரு உயிரினம் அது. அது கல் மாதிரி ஆயிடுச்சு இப்போ. அது வந்து அன்றைக்கு 5 ரூபா 10 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆயிரக்கணக்கில் கையில் வச்சுக்கிட்டு விற்பாங்க. ஆனால் இன்றைக்கு அதனுடைய மதிப்பு அறிந்த பிறகு அதே குறவர்கள் பாம்பே போன்ற தலைநகரங்களுக்கு சென்று ஒரு பொருளை 10,000 20,000 50,000 வரையில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்?
இதுக்கெல்லாம் உரிய அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ், ஜியாலஜிக்கல் டேர்ம்ஸ், அந்த நிலவியல், அந்த பொருள் சூட்டல், பெயர் சூட்டல் அவற்றோடு அதனை கண்டறிந்தால் முறையாக இருக்கும். யாளி என்பது இங்கே வாழ்ந்திருக்கலாம். ஏனென்றால் நம்முடைய நாட்டுப்பகுதியில் டைனோசர் முட்டைகள் கண்டறியப்பட்டு இருக்கின்றன. ஆனால் டைனோசர் நீங்கள் நினைக்கிற ஸ்பீல்பெர்க்கினுடைய டைனோசர் இல்லை, அது அமெரிக்க டைனோசர். தமிழகத்துக்குன்னு இருந்த டைனோசர்கள் என்னென்ன வடிவத்தில், அது மரைன் அக்வாட்டிக்காக இருந்துச்சா, நிலத்தில் வாழ்ந்ததா, இப்படி பாகுபாடு செய்து கண்டறிகின்ற பொழுது எதிர்காலத்தில் அல்லது இந்த உரையினை அப்படியே எடுத்துக்கொண்டு ஆய்வின் தேடுதலில் இறங்கக்கூடிய அறிஞர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். மனித இடையீடுகள் இல்லாத பகுதிகளில் சென்று அவர்கள் தேடுகின்ற பொழுது உறுதியாக இந்த யாளி போன்ற முந்து வடிவ விலங்கினங்களின் புதை வடிவங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பழைய மீன்களினுடைய வடிவாக்கம் இன்னைக்கு கிடைக்குது. ஒரு செய்தி மட்டும் கூடுதல் செய்தியான சொல்கிறேன். மேக்டோலினன் அப்படின்னு ஒரு திமிங்கில வகை. அந்த திமிங்கில வகை உலகம் தோன்றி உயிரினங்கள் தோன்றிய காலத்தில் இருந்து வளர்ந்த ஒரு பெரிய மீன் வகை அப்படின்னு இன்றைக்கி அந்த ஃபிஷரிஸில் எக்ஸ்பர்ட்டர் சொல்கிறாங்க. அது எங்கடா இருக்குது அந்த மீன் அப்படின்னாக்கா, ஆர்டிக் அந்த பகுதிகளில் இருக்குது, பசிபிக் பெருங்கடலில் இருக்குது. இது ஒரு குறிப்பிட்ட சில நாட்களில் தமிழகத்தின் கடற்கரைக்கு வருது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? குறிப்பிட்ட சில பருவத்தில் மட்டும் அது வந்து சேருது. இங்கே இனப்பெருக்கம் செய்து கொள்ளுகிறது, முட்டையிட்டு குஞ்சு பொறித்து கொள்ளுகிறது. ஏனென்றால் பவழப்பாறைகள் நிறைந்த பகுதி நம்முடைய வேதாரண்யம் கடற்கரையிலிருந்து யாழ்ப்பாணம் வரையில் இந்த பகுதி அது முட்டையிட்டு குஞ்சு பொறித்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. இங்கே வந்து தங்கி அந்த முட்டையிட்டு குஞ்சு பொறித்து குஞ்சுகளெல்லாம் நீந்தக்கூடிய ஆற்றல் வந்த பிறகு அந்த குஞ்சுகளை அழைச்சிக்கிட்டு மீண்டும் பசிபிக், அட்லாண்டிஸ் அங்கே போயிடுது. அப்போ இனப்பெருக்கத்திற்கு மட்டும் அது தமிழகத்திற்கு வருகிறது என்றால் பிறந்த தாயகத்திற்கு வருகிறது. அப்போ தமிழகம்தான் முதலில் தோன்றிய நிலப்பரப்பு என்பதில் உண்மை இருக்குல்ல. அது எத்தனையோ இயற்கை சீற்றங்களால் மாறுபட்டு இருக்கலாம். ஆனால் இதனுடைய பழமை என்பது அன்றைக்கு ஐயனார் இதனார் சொல்லிய கல் தோன்றி மண் தோன்றா காலம் என்பதில் நம்பிக்கை கொள்ள வைக்குதில்லை.
அளவீடுல முன்பின் இருக்கலாம், ஆனால் அந்த செய்தி உண்மை என்பதில் எள்ளளவும் ஐயத்திற்கு இடமில்லை. அந்த திமிங்கில மீன் மேக்டோலின் நேராக இங்கே நீந்தி வருது, வந்து முட்டையிட்டு குஞ்சு பொறிச்சு இப்போ குஞ்சுகளை அழைச்சிக்கிட்டு போகுதுங்கிறத யார் இது வரைக்கும் அந்த வலசையை பார்த்தா? வந்து தாய் வீட்டுக்கு வந்து திருமணமாகி சென்ற பெண் வந்து இங்கே குழந்தை பெற்றுக்கிட்டு தாயும் சேயும் நலம் என்பது போல் குழந்தையும் தூக்கிட்டு பிறகு புகுந்த வீட்டுக்கு போகிறாளா, அதே மாதிரி போகுது. அது வேதாரண்யம் கடற்கரையில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ நடக்குது. ஆனால் நம்முடைய மக்கள் யாருமே அதில் ஆர்வம் காட்டலையே. எடுத்து கழுத மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு காலம் இதெல்லாம் எடுத்து சொல்கிறது? டே, தமிழகத்தினுடைய பழமைக்கு இணையான ஒரு நிலப்பரப்பு, இங்கு வாழ்ந்த மக்களின் பண்பாட்டு சுவடுகளினுடைய பழமை உலகத்தில் வேற எந்த இனத்துக்கு இருக்கு? தமிழ் இனத்திற்கு மட்டும்தான் இருக்கிறது. சான்றுகளின் அடிப்படையில் சொல்ல வேணாமா? வெறும் ஊகத்தில் மட்டும் போனீங்கன்னா தேடுதலே இல்லாமல் எப்படி உண்மை புலப்பாடும்? அதெல்லாம் நினைக்கிறப்ப கொஞ்சம் வருத்தமாக இருக்கு. எங்களுடைய காலம் என்பது குறுகி கொண்டே இருக்கிறது. அடுத்தடுத்த தலைமுறையிலே எத்தனை பேர் உண்மையான ஈடுபாட்டோடு இதிலே இறங்கி இருக்கிறார்கள்? பொருள் மட்டும்தான் வாழ்க்கையா? நம்முடைய கடமையை நம்முடைய இனத்திற்கு, நாம் பிறந்த மண்ணிற்கு விட்டு செல்ல வேண்டாமா? நம்முடைய மொழி எவ்வளவு பழமையானது, நம்முடைய இனம் எவ்வளவு பழமையானது, நம் நாடு எவ்வளவு பழமையானது. தோன்று நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடு சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினலாம் எங்கள் தாய். மகாகவி பாரதி எவ்வளவோ வந்து முழங்குறான், கேட்பார் இல்லையே. அந்த உணர்வும் அந்த நேர்மையும் தமிழ் மக்கள், குறிப்பாக தமிழ் ஆய்வறிஞர்களிடம் வேண்டுகிறேன். தஞ்சாவூர் தமிழ்ச்சங்கம் அதைத்தான் எல்லா அறிஞர்களையும் பணிந்து பணிந்து வேண்டுகிறது. நேர்மையோடும் முனைப்போடும் ஈடுபாட்டோடும் உங்கள் தேடுதலை செய்தால் தமிழகத்தினுடைய மாண்பினை உலகறிய செய்து நாம் பெருமை கொள்ளலாம். நமக்குள்ள பெருமைகள் உலகில் வேறு யாருக்கும் இல்லை என்றே நான் அடித்து சொல்லுவேன். அதிலே ஒன்றுதான் இந்த யாளி. யாளியை பார்க்கின்ற பொழுதே ஒரு சிலிர்ப்பு வரும், ஒரு மங்கள உணர்வு வரும். எனவே தான் தமிழ் மக்கள், சேர சோழ பாண்டியர் வேறுபாடெல்லாம் விட்டுடுங்க, தமிழ் மக்களுக்கு யாளி என்பது ஒரு மங்கள சின்னம். அதனால தான் நீங்கள் வந்து இந்த நெஞ்சில் போட்டுக்கிற பதக்கத்தில் கூட யாளி முகப்பருவம்.
கோயில்களில் போய் பார்த்தீங்கன்னாக்கா வட்ட வடிவத்தில் ஒரு பிரபை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, மகாநாசின்னு நாங்கள் சொல்லுவோம். அதனுடைய முகப்பில் பார்த்தீங்கன்னா யாளி முகம் இருக்கும், பிதுங்கிய கண்கள், மூக்கு, அகன்ற மூக்கு, அகன்ற வாய், இதெல்லாம் இருக்கும். அதே போல் பிரபாவளின்னு சுவாமிக்கு பின்னாடி ஒரு வட்ட அரைவட்ட வளைவு, உலோக வளைவு இருக்கும். அது ஹேலோ என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதனுடைய முகப்பில் பாருங்கள், யாளி முகப்பு இருக்கும். ஒன்றும் இல்லை, நீங்கள் நெஞ்சில் போட்டுக்கிற பதக்கத்தில் யாளி முகப்பு போட்டிருப்பான். நம்ம பொற்கொள்ளர்கள் அதை செய்து தருவாங்க, அழகாக செய்து தருவாங்க. அப்போ ஒரு மங்கள சின்னமாக நாம் கருதுகின்ற அளவிற்கு மதிப்பு வாய்ந்ததாக யாளி இருக்கிறது.
ஒரு சிலர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது நமக்கு தமிழை பற்றியும் தமிழர்களை பற்றியும் இவ்வளோ தெரியும்ட்டு. ஆனால் இவ்வளோதான், கட்டுறது கைமண் அளவுன்னுவாங்களே, அந்த ஒரு உண்மை எங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ரியை முழுசாக எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. அடுத்த தலைமுறைக்கும் உண்மையை கடத்திட்டு போகணுன்றதுக்காக தான் இந்த அயராத முயற்சியை நாங்கள் எடுத்திருந்தோம். எங்களோட பயணம் இந்த தஞ்சை மண்ணோடு நிற்காது, தேடல் தொடரும்.